வணக்கம் தோழர்களே. படுகொலை ஒரு பெரிய அச்சுறுத்தலை சமூகத்திற்கு உண்டாக்கி இருக்கிறது. தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா முழுவதுமே ஒரு அதிர்ச்சியாக இதை பார்த்து கொண்டிருக்கு. பலவிதமான விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கிற கொலை, தோண்ட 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 விதவிதமான திருப்பங்களை கொண்டிருக்கிற கொலையுமாக இருக்கு. எனக்கு நேரடியா தெரிஞ்ச ஒரு நபர் கொலை செய்யப்பட்டது இதுதான் நான் வாழ்க்கையில முதல் முறையா பார்க்கிறது. ஒரு பேர் அதிர்ச்சியை தரக்கூடிய கொலையா கூட இது இருந்தது. ஒரு ஒரு நாளும் புதிய புதிய திருப்பங்களை கொண்டதா கூட இது இருக்கு. நேற்று மாலை 2 பேர் கைது செய்யப்பட்டாங்க. அதுல ஒருத்தர் பெண் வழக்கறிஞர், அவங்க பேரு மலர்கொடி. இன்னொருத்தர் ஹரிஹரன் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த 2 பேரை பத்தி படிக்கலான்னு உள்ள போனா மலர்கொடி அவர்களுடைய பின்னாடி இருக்கிற அவர்களுடைய வாழ்க்கை ஒரு கேங்ஸ்டருடைய வாழ்க்கை போல இருக்கு. ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு அதை படிக்கும் போது. இந்த வழக்குல தொடர்ந்து இத்தனை மூளைகள் இயங்கி இருக்குன்னா எத்தனை வன்மத்தோடு இயங்கி இருக்கிறார்கள் அப்படின்னு தான் எனக்கு பட்டது. ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலைக்கு பிறகு அத்தனை பேரும் போய் சரண்டர் ஆகுறாங்க. அவங்களெல்லாம் பிடிச்சி தனித்தனியா விசாரிக்கிறாங்க. பல தரவுகள் வெளியே வருது. அதன் மூலமா 3 பேரை போய் கைது பண்றாங்க. அதுல மூளையா செயல்பட்டவர் அருள் என்கிற வழக்கறிஞர் என்று நாம் படிக்கிறோம், வாசிக்கிறோம். அவர் தான் தென் மாவட்டங்கள்ல இருந்து இந்த கொலைக்கு தேவையான ஆயுதங்களை எல்லாம் வாங்குறாரு. அவர் தான் தென் மாவட்டங்கள்ல ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்கிற குரூப்பையும் ஒருங்கிணைக்கிறாரு. அதுல தூத்துக்குடியில இருந்து 2 பேரும் இங்க திண்டுக்கல்ல இருந்து இப்படி ஒரு ஒரு பகுதியில இருந்தும் இணைக்கிறாரு. இணைச்சு அவரை எப்படி கொலை செய்யணும் அப்படின்னு தீர்மானிக்கிறாங்க. அதுக்கு பல அஜெண்டா போடுறாங்க. எப்படி ரத்தம் அதிகமா வெளியேறும்படியா வெட்டி கொள்ளணும் அப்படின்றதுக்கான வேலையெல்லாம் அவங்க பாத்துக்கிறாங்க. இதெல்லாம் அதிர்ச்சி தருகிறது நம்ம நம்பிக்கிட்டு இருக்கும் போதே அடுத்தடுத்த அதிர்ச்சியாக போலீஸ் ஒரு என்கவுண்டர் செய்யறாங்க. திருவேங்கடம் என்று சரண்டரான ஒரு ரவுடி, இந்த கொலையில சரண்டரான ஒரு ஆளு, அந்த குற்றவாளியை கூட்டிட்டு போய் நாங்க விசாரிக்கிறோம், அவன் எங்கெல்லாம் ஆயுதம் வச்சிருக்கான்னு விசாரிக்கிறோம் அப்படின்னு விசாரிக்கும் போது அவன் ஆயுதத்தை எடுத்து எங்களை சுட வந்தா நாங்க அவனை சுட்டு கொன்னுட்டோம்னு ஒரு என்கவுண்டர் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த வழக்கு நேரடியா போனா கூட இந்த என்கவுண்டர் மூலமாக மக்களுக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தும். அப்ப அவங்க என்ன நினைப்பாங்க, நீங்க யாரை காப்பாத்துறதுக்கு இவனை கொன்னீங்க, அவன் தான் வந்து சரண்டர் ஆயிட்டான்ல, நீங்க யாரை காப்பாத்துறதுக்கு இவனை போடுறீங்க, வாய் அடைக்கிறதுக்கு இவனை போடுறீங்க அப்படின்ற இயல்பாவே கேள்வி எழும். அதை நீங்க தவிர்க்கவே முடியாது. நீங்க மக்களை குளிர்விக்கிறதுக்காகவோ இவங்களெல்லாம் அப்படியே ஓகே அப்படின்னு செய்யறதுக்காகவோ என்கவுண்டர் போடுற காலம் இல்லை இது. இது கேள்வி கேட்கிற காலம். கேள்வி கேட்பாங்க மக்கள். இந்த என்கவுண்டர் என்னன்னா தேவையே இல்லாத வெறுவாய்க்கு அவல் போட்ட மாதிரி. அண்ணாமலையெல்லாம் முக்கிய முக்கிய பேசுற அளவுக்கு அவல் போட்டு விட்டுருக்கீங்க. இது அவசியமே இல்லாதது. நீங்க ஒரு குற்றவாளியா இருந்தாலும் சட்டத்தின் முன் நிறுத்தி நீதிமன்றத்துல சரியான சான்றாதாரங்களோட அவங்கள ப்ரொடியூஸ் பண்ணி அங்கிருந்து அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். அதுதான் ஜனநாயகம் கூட. அப்பதான் உண்மை வெளியே வரும். நீங்க டொப்பு டொப்புன்னு போட்டுக்கிட்டு இருந்தா இது ஒரு அதிர்ச்சியை தந்துட்டு இருக்கும் போதே இன்னொரு வேலை நடந்தது. தேசிய SC ST ஆணையத்தினுடைய தலைவர் இங்க வர்றார். அவரு பயங்கரமா எக்கி எக்கி அடிச்சிருக்காரு. SC ST ஆணையத்தினுடைய தலைவர் ராமச்சந்தர் இங்க வந்து கொலை நடந்த இடத்தெல்லாம் பார்த்தாரு, என்ன நடந்திருக்குன்னு எல்லாத்தையும் விசாரிச்சாரு. 5 நாள்ல எனக்கு வந்து அறிக்கை வேணும், நீங்க 5 நாள்ல எனக்கு அறிக்கை தரலன்னா அப்புறம் நான் ஏன் பவர் என்னன்னு நான் காட்ட வேண்டி வரும்னு மிரட்டி விட்டுட்டு போயிருக்கிறேன். காவிகளுக்கு அரசியல் நடக்கணும்னா மிரட்டுற வேலையெல்லாம் நல்லாவே பண்ணுவாங்க. ஒரு வழக்கு நடக்குது ஒரு மாநிலத்துல, அதுவும் எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலத்துல ஒரு முக்கியமான ஒரு கொலையோ தற்கொலையோ எது நடந்தாலும் கூட மொத ஆளா ஓடி வர்ற கும்பல் இந்த காவி கும்பல் தான். இதை வச்சு இங்க கால் பதிச்சிட மாட்டோமா, இதை வச்சு இங்க அரசியல் செஞ்சிட மாட்டோமா அப்படின்றதுக்காக எல்லா தகுடு திட்டங்களையும் பண்ணுவாங்க. அதுக்கு உங்களுக்கு சான்று தெரியும், தஞ்சாவூர்ல விஷம் அருந்தி இறந்து போன அந்த பள்ளிக்கூட மாணவியினுடைய அந்த வழக்குல என்ன ஆட்ட ஆடி கடைசியில ஒண்ணுமில்லன்னு ஆயிப்போச்சு. குழந்தைகள் பாதுகாப்பு ஆணையமே இந்த வழக்குல அப்படியான எந்த சந்தேகப்படும்படியான ஆவணங்களும் கிடைக்கலன்ட்டு போயிட்டாங்க. இப்படி ஆடக்கூடிய கும்பல் தான். அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு, 5 நாள் தான், 5 நாள்ல எனக்கு அறிக்கை வந்திருக்கணும், போலீஸ் விசாரிச்சு 5 நாள்ல எனக்கு அறிக்கை கொடுத்துடணும், கொடுக்கலன்னா நான் என் பவரை காட்டுவேன் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் அடிச்சு விட்டுட்டு போயிருக்கிறாரு. சரி, இப்படிதான் அடிச்சு விட்டுட்டு போறாங்கன்னு பார்த்தோம்னா புதுசு புதுசா வருது, ஒன்னொன்னா வருது. ஏற்கனவே தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையில பல கோடி ரூபாய் கைமாறி இருக்கும் அப்படின்னு பேசப்பட்டது. இதன் அடிப்படையில தான் குற்றவாளிகளுடைய செல்போன் வந்து பரிசோதனைக்கு உள்ளாக்கப்பட்டது. அவர்களுடைய அக்கௌண்ட்ஸ், பேங்க் அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் பரிசோதனை பண்றாங்க. அது யார் யார்கிட்ட பேசினாங்க வச்சாங்கன்னு செல்போன் வச்சோம், செல்போன்ல என்னென்ன தடயங்கள் கிடைக்குதுன்றதெல்லாம் பாக்குறாங்க. இந்த பக்கம் பணம் வந்தது போனது எல்லாத்தையும் பாக்குறாங்க. அதுலதான் மற்ற எல்லா கொலையாளிகளும் ரொம்ப வறுமையில இருக்கிற ஒரு குடும்பத்தை சேர்ந்த பிள்ளைங்களா இருக்கிறாங்க. அதுல 2-3 பேரை தவிர இவங்க பூரா காசுக்கு வேலை பார்க்குற கூலிப்படையா இருக்கிறோம். இப்ப என்ன புது விஷயம் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, இவருடைய செல்போனை ஆய்வு பண்ணும்போது நம்ம தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய செல்போனையும் ஆய்வு பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு புது நம்பர் வரவும் அது குறித்து என்னன்னு தேடும் போது அது ஒரு ரவுடி பேசுன நம்பரா இருக்கு. வியாசர்பாடி நாகேந்திரன் ஒருத்தர், அவர் வந்து வேலூர் சிறையில இருக்கிறதா சொல்லப்படுது. அவர் பேசி இருக்கிறாரு, மிரட்டி இருக்கிறாரு. அவர் எதுக்கு மிரட்டுறாருன்னா, அவருடைய பையன் அஸ்வதாமன் ஒரு பையன், அவர் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி துப்பாக்கியோடு ஒரு கட்டுமான நிறுவனத்தினுடைய முதலாளியை வந்து மிரட்டி மாமூல் கேட்டு அது பஞ்சாயத்தாகி வெளியே கேஸெல்லாம் வந்துச்சு. நீங்க பார்த்துருப்பீங்க அந்த நியூஸஸ் எல்லாம். அந்த பஞ்சாயத்துல தலையிட்டு அவருக்கு ஹெல்ப் பண்ணவர் நம்முடைய தோழர் ஆம்ஸ்ட்ராங், அந்த முதலாளிக்கு உதவுனவர் ஆம்ஸ்ட்ராங். இதுல நாகேந்திரன் கடுப்பா இருக்காராம், என் புள்ள வந்து வளர்ந்து வரும்போது இவர் யார் இடையில வந்து நிக்கிறதுக்கு அப்படின்னு கடுப்பாய் தான் அங்கிருந்து போனை போட்டு இவர் மிரட்டி இருக்கிறார். இது காவல்துறை சொல்ற ஒரு செய்தி, பத்திரிகையில வந்த ஒரு செய்தி. அப்ப நமக்கு என்னன்னா, ஏற்கனவே நாகேந்திரன் ஒருத்தர் வந்து மிரட்டிட்டு இருந்திருக்கான். இதுல இந்த பக்கம் இருக்கிற மொபைல் போன் எடுத்து பார்க்கும்போது ஒருத்தர் அடிக்கடி ஒரு நம்பர்ல இருந்து அருளுக்கு கால் போட்டிருக்கு. இன்னொரு லாயர், அவர் தான் ஒரு லாயரவே அப்பாயின்மெண்ட் பண்ணி எங்கெங்க போனார் வர்றான்னு எல்லா தரவுகளையும் எடுத்தாங்க. நம்ம விரிவாகவே பேசியிருக்கோம். அவருடைய போன்ல இருந்து இந்த ரெண்டு பேருடைய போனும் மாத்தி மாத்தி பேசப்பட்டிருக்கு. இப்படி மாத்தி மாத்தி பேசினாங்க, யாருடா இவங்க அப்படின்னு சொல்லி 2-3 நாளைக்கு முன்னாடியே ஒரு பெண்ணுடைய பேர்ல பணம் பரிவர்த்தனை ஆயிட்டே இருக்கு, ஆயிருக்கு, 50 லட்சம் ரூபாய் பரிவர்த்தனை ஆயிருக்கு, நிறைய பேசியிருக்கிறாங்க. அதனால ஒரு பெண் மாட்டி இருக்கிறாங்க, அவங்கள பிடிக்கிறதுக்கான வேலை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு 2-3 நாளைக்கு முன்னாடியே நம்ம படிச்சோம், பத்திரிகைகள்லாம் படிச்சோம். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா நேத்து மாலையில அந்த பெண் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க தான் வழக்கறிஞராக இருக்கக்கூடிய மலர்கொடி என்கிற பெண், அவரோட சேர்ந்து ஹரிகரன் அவர் கைது பண்ணப்பட்டிருக்காங்க. இந்த பெண்ணை யாருடான்னு உள்ள போய் படிக்கும் போது நெஞ்சு வலியே வந்துருங்க, அவ்வளவு பெரிய பேக்ரவுண்டு. அங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த அம்மா யாருன்னா தோட்டம் சேகர் அப்படின்ற ஒருத்தருடைய மனைவி. இந்த தோட்டம் சேகர் யார் அப்படின்னா, தோட்டம்ன்ற ஐஸ் ஹவுஸ் பகுதியில் இருக்கிற ஒரு பகுதியில பறந்து வளர்ந்தவர். அவர் முக்கியமாக அவங்க சொந்தக்காரங்க பண்ண ஒரு கொலைக்காக முத முதல்ல அவர் ஜெயிலுக்கு போறாரு. வந்து அந்த கொலை அவர் பண்ணலன்னு எல்லாரும் விட்டுட்டாங்க, கொலை அப்படியே விட்டு போச்சு. அதுக்கப்புறம் அவர் அரசியலில் போய் நேரடியாக ஜாயின் பண்றாரு, அதிமுகவில் போய் சேர்றாரு. ஒரு ஏராளமான கூட்டத்தை திரட்டிட்டு போய் சும்மா அதிர விட்டுறாரு. அதுல ஜெயலலிதா அவர்களுக்கு அணக்கமான தொண்டனாக இருக்கிறார். ஜெயலலிதா அவர்கள் வந்து இவர் மேல இவரை கூப்பிட்டு வேலை கொடுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு இவர் மேல ஒரு நம்பிக்கை வைக்கிற தொண்டனாக இவர் இருந்திருக்காரு. நல்லா பாடக்கூடியவராக இருக்காரு, மேடை பாடெல்லாம் பாடிட்டு இருக்காரு, நல்லா ஜாலியான மனுஷனா கூட இருக்கிறார். நம்ம பாட்டெல்லாம் பார்த்தா தெரியுது. அப்படி இவர் வளர்ந்துகிட்டே போறாரு கட்சிக்குள்ள, அதிமுகக்குள்ள வளர்ந்துகிட்டே போறாரு. இவர் வளர்ந்துகிட்டே போறாருன்னு பார்த்தா அதிமுகக்குள்ள இருக்கிறவங்களுக்கே கடுப்பாயிருச்சு, இவனை இதுக்கு மேல வளர்த்த விட்டோம்னா சரியா இருக்காதுன்னு. 2001 ஐஸ் ஹவுஸ் பகுதியில அவரை வந்து எம்எல்ஏ கேண்டிடேட்டா நிறுத்துறதுக்கு பட்டியல் தயாராகி போச்சு. இனி இவரை நிப்பாட்டக்கூடாது, இவரை போற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவிலே இருக்கக்கூடிய அயோத்தி குப்பம் வீரமணி அப்படின்ற ஒருத்தர் வந்து அவரை போட்டுறாரு. அதுவும் ஒரு 50 பேரை திரட்டிட்டு வந்து மொத்தமா வச்சு ஒரு 6 பேர் கூட வந்துட்டு இருக்கும்போது போடுறாரு. 5 பேர் 6 பேரும் தப்பிச்சு ஓடி போயிறாங்க, இவர் மட்டும் மாட்டிக்கிறாரு, கொலை செய்யப்படுறாரு. இது நடந்து போச்சு. இதுக்கப்புறம் அயோத்தி குப்பம் வீரமணி அவங்கள ஜெயலலிதா அவர்களே என்கவுண்டர்ல போற சொல்றாரு. ஏன்னா ரொம்ப ஆடுறான், சொந்த கட்சிக்காரனவே போட்டான்னா என்ன ஆளு அப்படின்ட்டு அயோத்தி குப்பம் வீரமணியை ஜெயலலிதா அவர்களே நேரடியா என்கவுண்டர்ல போட சொல்லி என்கவுண்டர்ல போட்டுறாங்க. அந்த சாப்டர் முடியுது. இதுல தோட்டம் சேகர் செத்தார் இல்லையா, அவருடைய மனைவியா இருக்கக்கூடிய மலர்கொடி ஒரு சபதம் எடுக்கிறாங்க. ஒண்ணுமே இல்லாம அந்த ஆள் பாட்டுக்கு கட்சியில தெரிஞ்சாரு, ஏன் அப்படி கொண்டுட்டீங்க, இந்த கொலை செஞ்ச அத்தனை பேரையும் நான் திரும்ப கொல்லுவேன், கூண்டோடு அழிப்பேன் அப்படின்னு. இந்த சபதத்தை கேட்கும் போதுங்க நான்லாம் நேரடியாக பார்த்தல, சினிமால தாங்க பார்த்திருக்கேன். மங்கம்மாள் சபதம்னு நாங்கள் சின்ன பிள்ளையில எங்க பாட்டி தாத்தா கூட ஒரு சினிமா போயிருந்தோம். அந்த சினிமா போயிருக்கும் போது அதுலதான் ஒரு அம்மா கமலஹாசன் படம், கமலஹாசன் அப்பாவும் நடிப்பாரு, மகனாவும் நடிச்சிருப்பாரு. அப்பா கமலஹாசனை கொன்ன பிறகு மகன் கமலஹாசன் பழி வாங்குவாரு. அந்த அம்மா அவனை அப்படியே வளர்ப்பாங்க. இதெல்லாம் அந்த சினிமாவில பார்க்கும்போது கைதட்டி அப்படின்லாம் விசில் அடிச்சிருக்கோம். அதே தான் இந்த அம்மா லைஃப்ல நடக்குது. சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது அவர் கொலை செய்யப்படுகிறாரு, அதுல சபதம் எடுக்கிறாங்க, இத்தனை பேரையும் நான் கொல்லு வேண்டான்னு சொல்றாங்க. அதே போல பிள்ளைங்களை வளர்த்து எடுக்கிறாங்க. அந்த பிள்ளைங்களும் தேடி தேடி ஆளுகளை வச்சு சோர்ஸை வச்சு ஒரு ஒரு ஆளா முடிக்குதுங்க. கடைசியா 11வது ஆள் ரொம்ப நாளா போடவே முடியாம கஷ்டப்படும் போதுதான் கடைசியில அவங்களுக்கும் ஒரு ஸ்கெட்சை போட்டு மயிலை சிவான்ற ஒருத்தரை வந்து கடைசியா போடுறாங்க. இதுல என்ன அப்படின்னா, இவ்வளோ வேலைகளையும் முடக்கி திரும்ப திரும்ப சொல்லி பிள்ளைகளை வளர்த்து ஒரு சோழியை முடிச்சம்மா அந்த அம்மா. இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு? இவங்க ஏன்டா இந்த வழக்குல வந்தாங்கன்னு நான் கேக்குறேன். இவங்களுக்கு இந்த வழக்குக்கு என்ன சம்பந்தம்? இவங்க எப்படி உள்ள வந்தாங்க? அப்போ இது ஒரு பெரிய பின்னாடி ஒரு பெரிய பூதாகரமான ஏதோ ஒரு செயல் இருக்கு அப்படின்னு ஒரு அச்சத்தை இந்த வழக்கு நமக்கு உண்டாக்குதுங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன் I think. அவங்க வந்து ஆட்டோல வரும்போது பாத்தீங்கன்னா அவங்களோட வந்த ஆட்டோல ஒரு குண்டை போடுறாங்க எதிரிங்க. குண்டை போட்ட உடனே ஒரு நூலலையில அவங்க தப்பிக்கிறாங்க. எப்படி தப்பிக்கிறாங்கன்னா, ஒரு போலீஸ்காரர் அதை இது சம்பந்தமா தேடும் போது ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் சொல்றாரு, முன்னாடியே வேற ஒரு போலீஸ் வந்து இவங்களுக்கு தகவல் கொடுத்துட்டாங்களாம், உங்களை போட போறாங்க கவனமா இருந்துக்கங்கன்னு. அவர் அதுக்கப்புறம் ஒரு 10-15 பேரை தன்னுடைய ஆட்களை வந்து அடியாட்களை பின்னாடி கார்ல வர வச்சுதான் இவங்க அம்மா கூட இவர் வண்டியில போயிட்டு இருக்கும்போது தான் குண்டை போட்டிருக்கிறாங்க. அந்த குண்டை போட்ட அடுத்த செகண்ட் அந்த கார்ல இருக்கவங்கள மொத்தமா இறங்கினோடனே தேவி தேட்டர் பக்கத்துல பயங்கரமா கலகலப்பாகி போயிருந்திருக்கு. இது அந்த அம்மா அப்ப பேசின வீடியோ எல்லாமே கிடக்கு ஆன்லைன்ல. இதெல்லாம் பார்க்கும்போது பெரிய இதா இருக்குங்க. எனக்கு இன்னொரு கேள்வி இதுக்குள்ள வந்துச்சு, என்னன்னா, நீங்க ஒரு போலீஸ்காரர் போய் இவங்களுக்கு தகவல் சொல்லி இவங்களை காப்பாத்த தெரிஞ்சிச்சுன்னா ஏன் அதே போலீஸ்காரர் இவர் தகவல் சொல்ல? ஏதோ ஒரு போலீஸ் கூட தகவல் சொல்ல இல்ல, அதனாலதானே அவர் அசால்ட்டா நின்னுட்டாரு ஆம்ஸ்ட்ராங்க. அவருக்கு ஏன் தகவல் சொல்ல? ஏன்னா அவர் தலித்து. இந்த போலீஸ்காரங்களுக்குள்ள இடைச்சாதி மனநிலை இறுகி போயிருக்குங்க. இந்த இடைச்சாதி மனநிலை தான் இவங்களை இதை கண்டுக்காம வேடிக்கை பார்க்க வச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் இப்படியான தகவல் கிடைச்சா கூட இதை கண்டுக்காம கண்டு விட்டுருவோம், ஏதோ ஒரு பக்கம் பிரச்சனை ஒழியட்டும் அப்படின்னு இவர் போடட்டும் அப்படின்னு உட்கார்ந்துருக்கீங்க இந்த போலீஸ்காரங்க. அப்ப நம்ம இதையும் சேர்த்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்த போலீஸ்காரங்களை களை எடுக்கிறதும் கருப்பாடுகளை களை எடுப்பதும் இவர்களுக்கான தொடர் பயிற்சியை மூளையில ஏத்துற வேலையும் நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த கும்பல் தான் கடைசி வரையும் போய் நிக்க போகுது. அப்ப இதுகளைத்தான் நம்ம சட்டமா எதிர்கொள்ள போறோம். அப்ப இதுங்க மூளை சரியில்லைன்னா இப்படித்தான் நிக்கும். அப்ப எல்லாருக்கும் சொல்ற உதவி செய்யற போலீஸ்காரங்க இங்க சொல்லவே இல்லையே. இப்ப பெரிய அதிர்ச்சியா இருந்ததுங்க. இப்ப இந்த மா தூக்கி இப்ப உள்ள வச்சிருக்கிறாங்க, ஜெயில போட்டிருக்கிறாங்க, இவங்களை காவல் எடுத்து விசாரிக்க போறாங்க. இப்ப இன்னும் என்னென்ன பூதம் கிளம்பு போதும்னு தான் இப்ப யோசனையா இருக்கு. ஒரு கொலைக்கு பின்னாடி இத்தனை இருக்குமான்னு எனக்கு தெரியலங்க. ஒரு கேங்ஸ்டர் ஸ்டோரிஸ் எல்லாம் நம்ம படமா பார்த்துருப்போம்ல சினிமால, அது போல வந்துகிட்டே இருக்குங்க ஒண்ணு பின்னாடி ஒண்ணு. எத்தனை பேருங்க இவர் ஒரு ஆளை போடுறதுக்கு யோசிச்சாங்க. திண்டுக்கல்ன்றானுங்க, தூத்துக்குடின்றானுங்க, இங்க போனா இங்க, அங்க போனா தோட்டம் சேகர் ஒய்ஃப். என்ன நடக்குதுங்க? முடிச்சு அவிருன்னு பார்த்தா முடிச்சு விழுந்துகிட்டே இருக்கே. அரசு ரொம்ப கவனமா அதை கையாள வேண்டியிருக்கு. மொத்த கும்பலையும் அடிச்சு தூக்க வேண்டியிருக்கு. அதை செஞ்சா மட்டும்தான் இங்க இருக்கிற இந்த ஒரு அச்சப்படுகிற சூழல் மறையும்.